வேணா இருக்கலாம் மட்டும் இல்லாம இருந்தது அப்படின்னா நாளைக்கு இவரே ஹைஜாக் பண்ணிட்டாங்க அவர்கிட்ட சொல்றதை விட இவர்கிட்ட சொல்றதுதான் பெட்டர்னு நான் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணேன் சத்தி ஏன்னா அவருக்கு சொல்லி அவரு அது அந்த டெப்தி அவர் வந்து இவரு கிட்ட பேசுற பேசவும் மாட்டாரு அதனால இவருக்கே புரிய வச்சு இங்க பாருங்க அவரு தான் பேஸ் நீங்க ஓவர் டாமினேட் பசங்க பண்றாங்க அப்படின்னா நீங்க கரெக்ட் பண்ணணும் தப்பு நீங்க அப்ரூவல் கொடுக்காம எப்படி வரும் இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும் புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாம அந்த அவுட்ஃபிட் அப்படி இருக்கு மன்றங்களா இருந்து வந்தது இல்ல ஸ்ட்ரக்சர் அவரோட பார்ட்டி ப்ராப்பர்ட்டி ஃபேஸ் இவரு அப்படி இருக்கு

எனக்கு அந்த பர்த்டே இது கூட ஓகே அவர் ஒரு க்ளோஸ் மீட்டு டீமு அது ஓகே வெளியில நடக்கிற விஷயங்கள் அவரே இந்த வருஷம் பர்த்டே பண்ணலை நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்க நீங்கள் பண்ணக்கூடாதுல்ல ஒன்னு ரெண்டாவது சரி பண்றீங்க உங்களுக்கு தெரியாது பிரிண்டிங் எல்லாம் சின்ன இது கூட ஒரு புள்ளி கூட இவர் தான் போல் யூனிஃபைடா ஒரே ஒரே முகம் ஒரே போட்டோ எப்படி போகுது எல்லா இடத்துக்கும் இப்போ சூஸ் பண்ணி கொடுக்கலன்னா அது எப்படி இல்ல நான் டாக்டர் ராமதாஸ் இதையே தூக்கி வெளில போட்டவன் சிபி கேண்டிடேட் அன்புமணினா அன்புமணி மட்டும்தான் அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும் விஜய் சார்னா விஜய் சார் தான் நான் எம்ஜிஆர் ஜெயலலிதா கருணாநிதி அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிட்டு இருக்கேன் இது கோமாளி கூட்டம் எல்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா இப்படி தப்பு சார் அது இல்ல அது பெரிய தப்பு இது ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆகக்கூடாது கேடர் பண்ணலாம் பங்கனரிஸ் பண்ணலாம் தலைவரை சென்டர் பண்ணி அவங்க அவர் நிழலை தேடிக்கலாம் அவர் நிஜத்தையே இன்னொரு நிழல் வந்து ஆக்கிய பண்ணக்கூடாது அதுவும் ஒரு கல்ட்டு டைல்யூட் பண்றதெல்லாம் வந்து கற்பனையில கூட இமேஜின் பண்ண முடியாது சார் இதெல்லாம் எந்த பார்ட்டிலையுமே

ஓபிஎஸ் எடுபடாது சசிகலா எடுபடாது அன்புமணி எடுபடாது திருமாவளவன் எடுபடாது யூனிவர்சலா கேஸ் நியூட்ரலா எல்லாத்துக்கும் ஒரு நியூட்ராலிட்டி ஃபேக்டர் இருக்க ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ் அதுவும் சாதாரண ஆள் இல்ல கல் அவரை போய் டைலூட் பண்ணலாமா எவ்வளவு பெரிய முட்டால் தானே இது நீங்க யாரு நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு உங்களுக்கு எது கடா வெட்டுறான் உங்களுக்கு எதுக்கு ரத்த தானம் கொடுக்குறான் அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா டிரைவர் வேஸ்ட் டம்மி சும்மா பேஸ்க்கு வச்சிருக்காரு இவர்தான் எல்லாம் இது தேராது இது ரெண்டு கமல் கமலாவது நான் அவருக்கு அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாம நாலு பர்சன்ட் எடுத்தாரு இந்த ரெண்டு கூட தேராது நான் தேர்ட்டி பர்சன்ட் டார்கெட் பண்ணிட்டு இருக்கேன் சீட் கன்வர்ஷனுக்கு பவருக்கு எப்படி எந்த அலைன்ஸ் வருவான் இன்னொன்னு சார் எப்படின்னா விஜய் சார் வந்து எதை சொன்னாலும் அவர்கிட்ட சொல்லிடுறாரு எதை சொன்னாலும் டியூரிங் த டே இல்ல நைட்ல அவர்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு கண் ஃபார்முலா கண்டுபிடிச்சு வச்சு நைட் டைம்ல ஏதோ மண் பார்ட்டி விஷயங்கள் பேசும்போது பேசுற மாதிரி சார் ஜான் சார் வந்து மீட் பண்ணார் சார் இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார் சார் அப்படின்னு அப்படி போட்டாருன்னா இவர் வந்து நான் நம்ம என்ன சொல்றோமோ மனே இப்படி இப்படிலாம் சொன்னாரு அதெல்லாம் அப்படியே டிட்டோ வந்து அடுத்து அடுத்த தடவை மீட் பண்ணும்போது நீங்க சொன்னீங்களா சார்கிட்ட இப்ப நீங்க இன்னொரு தடவை சொல்லுவீங்களா எல்லாமே எல்லாமே எதை சொன்னாலும் ஃபேமிலி எதை சொன்னாலும் ஒண்ணு அவர் இவர் சொல்றாரு இல்ல அவர் வாங்கிடுறாரு ரெண்டுத்துல ஒண்ணு நடக்குது அதனால நான் என்ன பண்றது அவர்கிட்ட நான் சொல்லி அவர் இவர்கிட்ட வந்து சொல்றது நான் இவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கு சொல்லுங்க அவர் வந்து ஒரு இத ஒரு ஒரு ஆர்கனைசிங் உங்களுக்கு சொன்ன எக்ஸ்ட்ராடினரி ஆர்கனைசர் சொல்லி இருக்க இவர் அப்படி இல்ல இவர் எக்ஸ்ட்ரா